வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்திற்கான காரணம் என்ன? மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தானே சரிவில் இருந்துச்சு, இன்னைக்கு ஏன் இப்படி வந்து அதிரடியான ஏற்றத்தை காணப்படுது? இதற்கு இந்திய பங்குச்சந்தை எப்படி வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,048 காணப்பட்டது. 27 ரூபாய் விலையேற்றத்தோட 10,075ஆகும். 8 கிராம் 80,384 காணப்பட்டது. 216 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 80,600. 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,00,480 காணப்பட்டது. 270 ரூபாய் விலையேற்றத்தோட 1,00,750 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை 100 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 10,04,800 காணப்பட்டது. 2,700 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 10,07,500 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவுன்னு காணப்படுற விலையில வருகின்ற வாரத்தில் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,500 சரிவுன்னு பார்க்குறப்ப 3,500லேருந்து 4,150 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேலை அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,210 காணப்பட்டது. 25 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,235 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 73,680 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை ஏற்றத்தோட 73,880 காணப்படுற விலை. 10 கிராம் 92,100 காணப்பட்டது. 250 ரூபாய் விலை ஏற்றத்தோட 92,350 காணப்படுது. 100 கிராமோட விலை 9,21,000 காணப்பட்டது. 2,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,23,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட முடிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு இது வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப 8 கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,800, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 2,800லேருந்து 3,075 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே வேலையில நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். இதோட ஒரு கிராம் 7,580 காணப்பட்டது. 20 ரூபாய் என்ன இருக்குன்னா அதிரடியாக விலை ஏற்றத்தோட 7,600. 8 கிராம் 60,640 காணப்பட்டது. 160 ரூபாய் விலை ஏற்றத்தோட 60,800 ரூபாயாகும். 10 கிராமோட விலை 75,800 காணப்பட்டது. மேற்கொண்டு 200 ரூபாய் விலை ஏற்றத்தோட 76,000 ரூபாயாகும். 100 கிராம் 7,58,000 காணப்பட்டது. 2,000 அப்படிங்கிற விலையேற்றத்தை 7,60,000 ரூபாயாக காணப்படுது. இதுல ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,200, சரிவுன்னு பார்க்குறப்ப 2,800லேருந்து 3,000 அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்க சொல்லல. பங்குச்சந்தைகள் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்திய பங்குச்சந்தையானது ஏற்றம் சரிவாக இருந்தாலும் குறிப்பாக BSNL, Mahindra and Mahindra, State Bank of India, JSW போன்ற பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே இருந்தாலும் இது தொடர்ந்து மாறி மாறி ஏற்றம் சரிவு என்று காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து சரியை, அதாவது ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.